நாவல் பழம் தந்து ஞான தமிழ் கேட்ட கந்தா வடிவேலா என்னப்பனே முருகா, உனக்காக தமிழ் பாடல் பல பாடினேன். இருந்தாலும் இதமாக நீ கேட்க ஒரு பாடல் நான் பாடுவேன், பாடுவேன் முருகா. ஆறு படை வீடும் அருள் வழங்கும் முருகா, அருகே நீ ஓடிவா. மூவிரண்டு முகம் ஜொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தர ஓடிவா. அறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகா, அருகே நீ ஓடிவா. மூவிரண்டு முகம் ஜொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் அப்பா நீ ஓடிவா. ஈசன் மகனே என்னை காக்க இங்கே உனையின்றி வேறாரையா. நெஞ்சார நான் நினைக்க பஞ்சாமிர்தம் கொடுக்கும் ஒரு தெய்வம் நீதானப்பா, ஒரு தெய்வம் நீதானப்பா. தெய்வானை வள்ளியுடன் மணக்கோலம் கொண்டு திருப்பரங்குன்றம் வாழ்கின்றவன். நீ தேவர்களை காத்திடவே வீரமுடன் வேலெடுத்து செந்தூரில் ஆள்கின்றவன். மாங்கனிக்கு கோபம் கொண்டு பார்ப்புகழும் பழனியிலே ஆண்டி என கோலம் கொண்டவன். ஆதிசிவன் பிள்ளை என ஆனைமுகன் தம்பி என ஞான பழமான முதல்வன். நீ பாடும் குரல் வளம் கொடுக்கும் பழனி மலையில் வாழும் அந்த பரன் பார்வதியின் இளைய புதல்வன், பார்வதியின் இளைய புதல்வன். தேனெடுத்து தினை வளர்க்கும் சிறு குறத்தி வள்ளியவள் சிந்தையிலே நின்ற மன்னவா, நீ நாடி வரும் பக்தர்களின் நாட்டம் அதை தணித்தருளும் ஞான குருநாதன் அல்லவா.
நினைக்கின்ற பொழுதெல்லாம் நிகரில்லா பக்தி ரசம் தருகின்ற சக்திவேலன். நீ துதிக்கின்ற கணமெல்லாம் இனிக்கின்ற இதயம் தன்னை அருள்கின்ற வெற்றி வேலன். அழகான அவதாரம், அழியாத பொருள், புகழ், செல்வம், அன்புக்கு ஒரு தெய்வம் நீ. சிறு குறையேதும் இல்லாமல் குலம் காத்து என்னாலும் அருள் செய்யும் பெரும்பள்ளல் நீ. மலைதோறும் படைவீடு இருந்தாலும் முருகா, என் மனவீடு வந்து அமர்வாய். நீ மயிலேறி விளையாடி சுவையான தமிழ் பாடல் கனிவோடு தந்து அருள்வாய். ஆறு படை வீடும் அருள் வழங்கும் முருகா, அருகே நீ ஓடிவா. மூவிரண்டு முகம் சொலிக்க, மூவிரண்டு முகம் ஜொலிக்க, ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தர ஓடிவா. தேவைகளை பூர்த்தி செய்யும் தேன் சொரியும் மூன்று தமிழ் குமரா உன் கோவிலாகும். தினம் தேடி வரும் பக்தர்களின் தெளிவான முதிர்ந்த மனம் முருகா உன் மயிலுமாகும். வேடன் உருக்கொண்டு பெரும் வேங்கை மரமாகி நின்ற வெண்ணீறு அணிந்த முருகன், நீ வாடுகின்ற உள்ளமதில் வற்றாது அருள் சேர்க்கும் வானோர்கள் போற்றும் தலைவன். வேடன் உருக்கொண்டு பெரும் வேங்கை மரமாகி நின்று வெண்ணீறு அணிந்த முருகன், நீ வாடுகின்ற உள்ளமதில் வற்றாது அருள் சேர்க்கும் வானோர்கள் போற்றும் தலைவன். வேடன் உருக்கொண்டு பெரும் வேங்கை மரமாகி நின்று வெண்ணீறு அணிந்த முருகன், நீ வாடுகின்ற உள்ளமதில் வற்றாது அருள் சேர்க்கும் வானோர்கள் போற்றும் தலைவன்.
நீரெடுத்த மேனியுடன் ஆதெழுத்தில் பேரெடுத்து நினைவெல்லாம் இனிக்கின்றவன். நீ ஓரெழுத்து ஆயுதமாய் ஒளிகின்ற வேலெடுத்து உறுதுணையாய் வருகின்றவன். எனக்கு உறுதுணையாய் வருகின்றவன். குளிர்ச்சி தரும் தென்றலிலே மகிழ்ச்சியுடன் விண்ணதிலே பறக்கும் உந்தன் சேவற் கொடியே. மனத்தளர்ச்சி இன்றி தன்னை மறந்து மகிழ்ச்சியுடன் தணிகையிலே நடம் புரியும் தோகை மயிலே. குளிர்ச்சி தரும் தென்றலிலே மகிழ்ச்சியுடன் விண்ணதிலே பறக்கும் உந்தன் சேவற் கொடியே. மனத்தளர்ச்சி இன்றி தன்னை மறந்து மகிழ்ச்சியுடன் தணிகையிலே நடம் புரியும் தோகை மயிலே. பன்னீரில் அபிஷேகம் வெந்நீரில் அலங்காரம் அதிரூபம் கொண்ட முருகன். நீ புரியாமல் பிழையேதும் பிழை நூறு செய்தாலும் பொறுத்தருளும் செல்வகுமரன். பொறுத்தருளும் செல்வகுமரன். நான் புரியாமல் அடியேனும் பிழை நூறு செய்தாலும் பொறுத்தருளும் செல்வகுமரன். பொறுத்தருளும் செல்வகுமரன். பொய்யார மயிலேறும் உன் காட்சி எழிலாவும் ஒளி வீசும் தெய்வாம்சமே. பொய்யான என் வாழ்க்கை புவி மீது நிலையாக அருள் செய்ய வரவேணுமே. அருள் செய்ய வரவேணுமே. நீ அருள் செய்ய வரவேணுமே. இகத்தலையும் புகழ்த்தலையும் ஒரு முகமாய் கருதும்படி செவி குறைத்த முத்துக்குமரன். நீ வறுமையையும் பழமையையும் சமநிலையை உணரும்படி மதி கொடுத்த செல்வகுமரன். தரை நூறு வந்தாலும் செயல் வெற்றியாக்கி தரும் தாராள குணம் கொண்டவன். நீ வலை வீசும் அறிவுக்கு தொலைவான வானாகி மாறாது அருள் செய்பவன்.
தீராத காதலில் உன் திருவடியை தொழுபவர்க்கு திரவியமை தருகின்றவன். தீராத காதலோடு உன் திருவடியை தொழுபவர்க்கு திரவியமை தருகின்றவன். நீ தாராள உள்ளமோடு தவக்கோலம் கொண்டு வரும் தார்மீக பொருள் தந்தவன். நீ தாராள உள்ளமோடு தவக்கோலம் கொண்டு வரும் தார்மீக பொருள் தந்தவன், தார்மீக பொருள் தந்தவன். ஆறு படை வீடும் அருள் வழங்கும் முருகா, அருகே நீ ஓடி வா. மூவிரண்டு முகம் ஜொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தர ஓடி வா.
முகம் ஜொலிக்க ஆறி
சினம் கொண்ட என் மனதை இனம் கண்டு அருள் செய்து வளமாக வைத்த முருகன். நீ பசு தேடும் கன்றெனவே பசியோடு வந்த என்னை பரிவோடு காத்த குமரன். படியேறி கால் நடக்க காவடிகள் தோள் சுமக்க துணை எனவே வந்த முருகன். படியேறி கால் நடக்க காவடிகள் தோள் சுமக்க துணை எனவே வந்த முருகன். படிப்பறிவும் எழுத்தறிவும் குறைந்த என்னை உலகில் நின்று புலமை பெற செய்த குமரன். படிப்பறிவும் எழுத்தறிவும் குறைந்த என்னை உலகில் இருந்து புலமை பெற செய்த முருகன். புலமை பெற செய்த குமரன். தோல்வி கண்டு துவளாத, வெற்றி கண்டு மகிழாத மனம் கொடுத்த அன்பு முருகன். நீ தேடி வந்த பகையாவும் திசை மாறி போக செய்து என்னையாளும் செந்தில் குமரன். நீ தேடி வந்த பகையாவும் திசை மாறி போக செய்து என்னையாளும் செந்தில் குமரன்.
நான் எல்லாம்
கல்லாக கடந்த மனம் பூவாக மலர்ந்த விதம் கந்தா உன் கருணையன்றோ. நான் எல்லாம் இழந்த பின்னும் ஜீவன் இருப்பதிங்கே வேலா உன் அருகினால் அன்றோ. நான் எல்லாம் இழந்த பின்னும் ஜீவன் இருப்பதிங்கே வேலா உன் அருளால் அன்றோ.
கோடி பணம் இருந்தாலும் மேலும் அதை தேடுகின்ற மானிடர்கள் கூட்டம் நடுவே மனம் தேடி உனை திரிந்த படிப்பு திருப்புகழை பாடும் என்னை நாடி வந்து காத்த குருவே. மனம் தேடி உனை திரிந்தபடி திருப்புகழை பாடும் என்னை நாடி வந்து காத்த குருவே, நாடி வந்து காத்த குருவே. ஆசையெனும் தூண்டிலே மாட்டிக்கொண்ட என் மனதை இதமாக மீட்ட முருகா. மோகமெனும் தீச்சுழலில் மூங்கிவிட இருந்த என்னை முழுதாக காத்த இறைவா, முழுதாக காத்த இறைவா. விழுந்தவர்கள் எழுவதும் எழுந்தவர்கள் விழுவதும் முருகா உன் செயலால் அன்றோ. இங்கு அழுதவர்கள் சிரிப்பதும் சிரிப்பவர்கள் அழுவதும் குமரா உன் தயவால் அன்றோ. அந்தி பகல் எப்பொழுதும் தங்கு தடை இல்லாமல் உந்தன் முகம் கண்ணிலாடும். தினம் எந்த நிலை கொண்டாலும் கந்தன் துணை என்றாலே வந்த வினை மெல்ல ஓடும், வந்த வினை மெல்ல ஓடும். பணம் பதவி தேவையில்லை, பொன் பொருளும் நாடவில்லை, முருகா உன்னால் போதுமே. உயிர் வாழுகின்ற காலமெல்லாம் மாளிகையில் நாட்டமில்லை, குமரா உன் நிழல் போதுமே. அம்மம்மாறு படை வீடும் அருள் வழங்கும் முருகா அருகே நீ ஓடிவா. மூவிரண்டு முகம் ஜொலிக்க ஆறு இரண்டு கரங்களுடன் அவ ஆதரவு தர ஓடிவா. அம்மாறு படை வீடும் அருள் வழங்கும் முருகா அருகே நீ ஓடிவா. மூவிரண்டு முகம் ஜொலிக்க ஆறு இரண்டு கரங்களுடன் ஆதரவு தர ஓடிவா. ஈசன் மகனே என்னை காக்க இங்கே உனை இன்றி வேறாரையா. நெஞ்சார நான் நினைக்க பஞ்சாமிர்தம் கொடுக்கும் ஒரு தெய்வம் நீதானையா, ஒரு தெய்வம் நீதானையா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.